So first semifinal match Machuvadi versus Malaiyeedu. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க மாலையீடு. 5 ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் போட Karthi, first ball. First ball நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட
டாட் ஒன். ஸ்ட்ரைக்கில் Selva, second ball excellent delivery பிச்சில் இருந்து dot one.
மீண்டும்
Third one back ஃபுட்டில் ஆடிருக்காங்க, வர விட்டு ஸ்கொயரில் போயிருக்கு. சான்ஸ் பார். சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே.
அங்கே ஒரு மிஸ். ஒன்றா இரண்டா?
3 ரன் ஓடிட்டாங்க அதுக்குள்ள.
3 ரன்கள்.
ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ், நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க, நல்ல பவுன்ஸ் கிடச்சிருக்கு பிச்சில் இருந்து. Dot one. Next one off side நகர்ந்தாங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு 5 பாலை. லாஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மடிச்சிருக்காங்க, ஹைட்டில் தான் போயிருக்கு மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா?
ஒன் பவுன்ஸில் நல்ல fielding Anand, easy double. So first over 5 run ஆடி இருக்காங்க without loss Machuvadi. Second over Parthiban, first ball back ஃபுட்டில் மடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கொயரில்
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்டிங் ஒன் பவுன்ஸில்
ஒன்றா இரண்டா?
சிங்கிள் ஒன்லி. நோ சொல்லியிருக்காங்க. செகண்ட் பால் ஆஃப் சைட் நகர்ந்தாங்க, நல்ல ஒரு line dot one. Third one excellent டெலிவரிங்க. So first break through பண்ணியிருக்காங்க பார்த்திபன். மச்சுவாடியில் சந்தோஷ் விக்கெட்லேருந்து வெளியேறாங்க. ஸ்ட்ரைக்கில் ராஜா, நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு லோட்டாஸ், நல்ல fielding Kannan, single. Fifth one step out பண்ணி ஆடி இருக்காங்க, கண்ட்ரியில் சான்ஸ் பார் கிளியர் பண்ணிட்டாங்க இங்கே.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. 6.
ஸோ முதலார் கிடச்சிருக்கு செல்வா பேட்டிலேருந்து மச்சுவாடிக்கு. நல்லா மொமெண்டம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அந்த பாலில். லாஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணாங்க, ஸ்ட்ரெயிட்டாகவே no ball, single. Last one ஒரு ஃப்ரீ ஹிட், டேஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க, பிகைண்ட் ஸ்டம்பில் வந்திருக்கு, நல்ல stop, quick single. Third over Anand, first ball excellent delivery, first பாலே டாட் ஒன். ஸோ 2 ஓவருக்கு 16 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு Machuvadi. Second ball dash ball ரொம்ப ஸ்லோவாக போயிருக்கு லாங் ஆனில், நல்ல stop, single only. Third one step out பண்ணியிருக்காங்க, நல்ல பேஸ், ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு, டேரக்ட் ஹிட் வேகமாக எரிய போனாங்க சிவா, நல்லா கணிச்சு எரிஞ்சிருக்காங்க. மறுபடியும் ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ செல்வாவோட விக்கெட் எடுத்திருக்காங்க மாலையீடு. ஸ்ட்ரைக்கில் Prabha, next one excellent delivery, batsman வெளியில் கொண்டு போயிருக்காங்க, dot one. Fifth one Good shot.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஆன் ரைஸில் ஆடி இருக்காங்க. எங்கேயோ அடிச்சாரு.
கண்டிப்பாக அது 6.
It's massive six. நல்லா ஸ்கோரை ஸ்டாப் பண்ணாமல் கொண்டு போயிட்டு இருக்காங்க Prabha. Good shot. Last one. நல்ல ஒரு கம்பேக் இங்கே. பேட்டுக்கு அடியிலே போட்டு ஒரு டாட் பால். நல்லா முடிச்சிருக்காங்க அந்த ஓவரை.
ஓவர்.
ஸோ 3 ஓவருக்கு 23 ஆடி இருக்காங்க மச்சுவாடி 2 விக்கெட்டுக்கு. ஃபோர்த் ஓவர் Karthi first ball. Excellent delivery. Stump லைனில் காலில் பட்டு போயிருக்கு. நல்ல stop. Single only. Second ball back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க. ஷார்ட் டெலிவரியை சான்ஸ் ஃபார்
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 6.
கிளியர் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு முக்கியமான ஆறு கிடச்சிருக்கு பிரபா பேட்டில் இருந்து. மறுபடியும் நல்லா கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எவ்ரி பாலை. தேர்ட் ஒன் நல்ல ஒரு ஸ்லோயர். பேட்ஸ்மேனை ஏமாற்றிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
Dot one. Fourth one excellent delivery இங்கே. நல்ல ஒரு பேஸ்.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
லைன் கூட dot one. Fifth one leg cutter dot one. Last one உடச்சு போகிறத கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார்
கண்டிப்பாக 6.
நல்ல எஃபர்ட் இங்கே. ஸோ கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க லாஸ்ட் பாலில். நல்லா போட்டிருந்தாங்க ஃபஸ்ட்டு 3 பால் இங்கே கார்த்தி. நல்லா முடிச்சிருக்காங்க மச்சுவாடி இந்த ஓவரை. ஸோ 4 ஓவருக்கு 36 ஆடி இருக்காங்க மச்சுவாடி 2 விக்கெட்டுக்கு. நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க மேட்சை. ஃபிஃப்த் ஓவர் படம் விமல் ஃபர்ஸ்ட் பால். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே. ஆஃப் சைடு நகர்ந்து நின்னாங்க. நல்ல ஒரு பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு மாலையீடுக்கு. ஸ்ட்ரைக்கில் சந்துரு. செகண்ட் பால் உடச்சு போடுறத கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4.
கவர்ஸுக்கு மேலே சான்ஸ் ஃபார் பவுண்டரி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி வந்தோடனே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க Chandru. Good shot. Third one slot delivery on the rise ஆடி இருக்காங்க மிட் விக்கெட்டில்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 6.
நல்ல எஃபர்ட் இங்கே ஆனந்த். மறுபடியும் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே சந்துரு. நேற்று இதே மாதிரி தான் ஒரு இன்னிங்ஸ் ஆடினாங்க சந்துரு மெய்யப்பட்டி அகேன்ஸ்டா. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. தரையோட தரையாக போயிருக்கு.
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து. 1 2?
சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே. ஈஸி டபுள்
2 ரன்கள்.
வச்சு ஓடுறாங்க பிரபா. 2 ரன் ஒரு விக்கெட். ரன் இருந்துச்சு இந்த இடத்துல. ஃபிஃப்த் ஒன் குட்டி யாக்கர் எடுத்திருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் ஒரு 4 கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே Prabha. Last one dash ball ஃப்ரண்ட்டில் போயிருக்கு.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
லீடிங் எஜ் ஆகி கவர்ஸில் நல்ல fielding Parthiban.
1 2?
Easy double. So நல்லா முடிச்சிருக்காங்க லாஸ்ட் ஓவர் இங்கே மச்சுவாடி.
2 ரன்கள் மட்டும்.
ஸோ 5 ஓவருக்கு 55 தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு மாலையீடு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கார்த்தி மற்றும் சிவா.
ஸோ இந்த ஒரு விக்கெட் தான் எடுக்க பார்ப்பாங்க மச்சுவாடி. பார்க்கலாம். First ball Chandru, first ball. First பாலை விட்டு கட் பண்ணியிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து.
பிகேந்திர ஸ்டம்பில் தெரிச்சிருக்கு. நல்ல ஸ்டாப்பிங்க, தடுக்கலாம்னா பவுண்டரியாக இருக்கும்.
இங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
நல்ல த்ரோ, டேரக்ட் ஹிட்னா ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டுக்கான வாய்ப்பு. ஸோ குரூஷியலான டபுள் கொண்டு வந்திருக்காங்க ஃபஸ்ட்டு பாலே. செகண்ட் பால் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க. இங்கே பட்டோன்னே தெரிஞ்சிருச்சு. சான்ஸ் ஃபார் 6. சிக்ஸர் மலை ஆரம்பிச்சிருக்காங்க இங்கே கார்த்தி. கார்ட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் விக்கெட்லேருந்து தேர்ட் ஒன். எங்கே போட்டாலும் அடிப்பேங்கிறார் இவர். சான்ஸ் ஃபார். ஸோ பவுண்டரி கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்டிக்லேருந்து போட்டாலும் அடிப்பேங்கிறாரு கார்த்தி.
4.
ஒரு முக்கியமான இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காங்க செமியில்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. பிகேந்திர ஸ்டம்பில் போயிருக்கு. நல்ல ஸ்டாப், குயிக் சிங்கிள். சைக்கிள் Siva. Next one dash ball ஃபீல்டுக்கு நேராகவே போயிருக்கு.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
தப்பான throw, single. Last one dash பாலை விட மாட்டாங்க Karthi. Chance ball. So one பவுன்ஸில் clear பண்ணியிருக்காங்க பவுண்டரியை. எக்ஸ்பென்சிவாக முடிச்சிருக்காங்க பவர் பிளே ஓவரை மாலையீடுக்கு தளபதி கார்த்தி.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. 4
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 18 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் மாலையீடு. செகண்ட் பட செல்வா ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஒரு பேஸ். கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க பாலாஜி. கேட்சை மிஸ் பண்ணி ஒரு சிங்கிள். ஸோ கேட்சை மிஸ் பண்ணி ஸ்ட்ரைக் வந்திருக்காங்க கார்த்தி. செகண்ட் பால் நல்ல ஒரு பிளே, வர விட்டு பிளேஸ் பண்ணியிருக்காங்க கவர்ஸுக்கு மேலே. நல்ல stop, easy double. Next one back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க ஃப்ளாட்டாக. ஸோ பவுண்டரி கொடுத்துருக்காங்க செக் பண்ணி. நல்லா ஸ்கொயரில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க எப்போவுமே கார்த்தி.
4.
ஷார்ட் பாலை பார்த்தோன்னே நல்லா பவராக ஹிட் பண்ணுறாங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக Rajagopalapuram versus.
Good shot. Fourth one நல்ல ஒரு பிளே, நல்ல stop Balaji. Dot one. Fifth one good shot. நல்ல ஹைட்டில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன் மோகன். இங்கே கேட்சை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. நல்ல எஃபர்ட் தான். Easy double. ஒரே ஒரு கேட்ச் தான் மெயின் இங்கே கார்த்தியோட catch. Last one leg cutter வர விட்டு பிளேஸ் பண்ணியிருக்காங்க லாங் ஆன் ரிஜில். தடுக்கவே முடியல அந்த இடத்துல. ஸோ பவுண்ட்ரி, பவுண்ட்ரியோட ஃபினிஷ் பண்ணுறாங்க செகண்ட் ஓவர் இங்கே கார்த்தி.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. 4.
எக்ஸ்பென்ஸாக முடிச்சுக்கிட்டு இருக்காங்க எவ்ரி ஓவர் இங்கே. நல்ல ஒரு பேட்டிங் டிஸ்பிளே. ஸோ 2 ஓவருக்கு 31 ஆடி இருக்காங்க மாலையீடு. தேர்ட் பட கீர்த்தி ஃபர்ஸ்ட் பால் உடச்சி போட்டிருக்காங்க. Wide one. First ball reball.
பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃப்ரண்ட்டாக பாயிண்டில் போயிருக்கு. லாங் ஆனில் நல்ல stop.
இங்கே ஒரு சிறந்த ஒரு ஃபீல்டர்.
Single only. Second ball ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல ஒரு pace.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
Dot one.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை. Dot ball.
Third one good yorker.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஒரு பிளே இங்கே. தரையோட தரையாக போயிருக்கு.
ஒன்றா இரண்டா?
குட் ஃபீல்டிங் மோகன்.
இங்கே ஒரு சிறந்த ஒரு ஃபீல்டர்.
நல்ல throw. Easy double. Next one விட்டு கட் பண்ண பார்த்துருக்காங்க. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரனுக்கான வாய்ப்பு. ஸ்ட்ரைட்டவே ரன்னிங் பார்க்கலாம் இங்கே. நல்ல த்ரோ. ஒரு ரன், ஒரு wicket.
Wicket.
Two more remaining. Next one option நேரம் தூக்கி விட்ருக்காங்க இங்கே. சான்ஸ் பார் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கார்த்தி பேட்லேருந்து.
அம்பேர்.
பியூட்டிஃபுல்லாக டைம் பண்ணாங்க அந்த பாலை. லாஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ணாங்க. நல்ல ஸ்டாப். Quick single. அடுத்த ஓவர்லேயும் ஸ்ட்ரைக்கில் இருப்பாங்க கார்த்தி. ஸோ 3 ஓவருக்கு 41 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு மாலையீடு. லாஸ்ட் 2 ஓவருக்கு 14 தேவை. ஒரு முக்கியமான மேட்ச் ஒரு தேவைப்படுது மேட்சை வின் பண்ணுறதுக்கு மச்சுவாடி. Fourth over Prabha. First ball back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க. பாயிண்டில் நல்ல ஃபீல்டிங் இங்கே சந்துரு. Easy double.
மிகவும் அற்புதமாக
Second ball excellent delivery. நல்ல டிஃபென்ஸ்.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஆனோன்னு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க கார்த்தி. ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க டபுளை.
ஒன்றா இரண்டா? இரண்டு.
தேர்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட்டுக்கு நேராக. நல்ல ஸ்டாப் சந்துரு. நல்லா தடுத்து போடுறாங்க உள்ளே.
குட் ஃபீல்டிங்.
மூணாவது டபுளை பதிவு பண்ணுறாங்க அந்த ஓவரில். Run machine.
திருக்கட்.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃப் கவர்ஸில் ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல டைமிங் கொடுக்குறாங்க பிரபா இங்கே.
திருக்கட்ல decision Bowling.
Good shot. So 4 run தேவை. Next one excellent delivery. Dot one.
மிகவும்
So 7க்கு 4. லாஸ்ட் ஒன் நல்ல ஒரு slower. Good fielding. Single. So 4 ஓவருக்கு 52 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு மாலையீடு. லாஸ்ட் ஓவரில் 3 ரன் தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் ஓவரோட கீர்த்தி ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல டிரைவ். கவர்ஸுக்கு மேலே சின்ன தம்பிள்ளைங்க. Easy double. Run ஓடியே கலெக்ட் பண்ணுறாங்க இங்கே. Run machine Karthi. So மேட்சை ட்ரா பண்ணிட்டாங்க மாலையீடு. செகண்ட் பால் ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல ஸ்டாப்.
டாட் ஒன், 4 பாலுக்கு 1. தேர்ட் ஒன் குட் ஷாட், ஸ்கொயரில் சான்ஸ் பார்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ 1 பவுன்ஸில் ஒரு 4 பவுண்டரியோட முடிக்கிறாங்க அந்த மேட்சை மாலையீடு கார்த்தி.
4.
நல்ல ஒரு இன்னிங்ஸ் இங்கே, மேட்ச் வின்னிங் நாக். ஸோ அந்த பாலோட மேட்சை வின் பண்ணுறாங்க மாலையீடு. ஒரே ஆளை மேட்ச் ரெண்டு முடிச்சு கொடுத்துருக்காங்க அந்த மேட்ச்சில்.
மாலையீடு அணியினர் வெற்றி வாகை சூடுள்ளனர்.
நல்ல ஒரு ஃபைட்டிங் மச்சுவாடி. Hard luck.